வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த கூட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ஒன்று இடித்து சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் குக்கர்லேயே டக்குன்னு செய்திடலாம். வாங்க எப்படி செய்கிறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த பாசிப்பருப்பு அப்படியே டைரெக்டாக செய்தோம்னா ஒரு வழுவழுப்பு இருக்கும். அதனால் இந்த மாதிரி வறுத்து செய்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுறலாம் கருகாமல். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்த பிறகு இதில் வாழைத்தண்டெல்லாம் சேர்த்துடலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ண வாழைத்தண்டை சேர்த்து விட்டுறேன். வாழைத்தண்டு ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. அதை கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இப்போ வாழைத்தண்டெல்லாம் சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்து விட்டுட்டு காரத்துக்கு குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துடலாம். காயெல்லாம் முங்கி வர வரைக்கும் தண்ணி சேர்த்தா போதும். அதுக்கு மேலே அதிகமாக சேர்த்துறாதீங்க. குக்கர்லேருந்து பொங்கி வந்தாலும் வந்துடும். அதனால் கரெக்டாக இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகாய் பொடி, உப்பு எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா அப்போ தான் வாழைத்தண்டு சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வரும். இந்த விசில் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ஒன்று இடித்து எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், சின்னதாக ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் துருவுன தேங்காவும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டெல்லாம் தோலோடு சேர்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. சீரகம் பூண்டெல்லாம் இந்த மாதிரி இடித்து சேர்த்து செய்யும்போது கமகமன்னு அது ஒரு வித்தியாசமான சூப்பரான வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 விசில் வந்தாச்சுங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா மெத்து மெத்து நல்லா வெந்து வந்திருக்குது. பாருங்கள் தண்டு எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு சொல்லி நல்லா சூப்பராக வெந்தாச்சு. இப்போ நம்ம இடித்து வச்ச மசாலாவை இந்த சூடாக இருக்கும்போதே சேர்த்துடலாங்க. அப்போ தான் அந்த சீரகத்தோட பச்சை வாசனையும் கொஞ்சம் கம்மியாயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படியே. இது நல்லா சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக டேஸ்டியாக இருக்கும். அது இந்த ஃப்ரெஷ்ஷாக இந்த மசாலா அரைச்சி செய்யும்போது இன்னும் கமகமன் வாசனையாகவே இருக்குங்க ரொம்பவே. இப்போ இதில் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் ஒன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் நம்ம கூட்டில் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு இந்த மாதிரி குக்கர்லேயே செய்திடலாம். சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்திடலாங்க இதை. அருமையான வாழைத்தண்டு கூட்டு அடிக்கடி சேர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாஞ்சதுங்க இது. இப்போ ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக கொதிக்க விட்டுட்டு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் சேர்த்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கொத்தமல்லியெல்லாம் தூவி சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக பொரியல் சாப்பிட்டா கூட கம்மியாக தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி கூட்டாக செய்து சாப்பிடும்போது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே சாப்பிட்றலாம் வாழைத்தண்டு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.